ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி சிவப்பு கொண்டைக்கடலை உருண்டை குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நைட்டே இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். நான் இது கூட அரைக்கும்போது நான் பாசிப்பருப்பு கொஞ்சோன்னு ஊற வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி காலையில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஊறினா போதும். வாங்க தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அரைச்சிட்டு அந்த பருப்பில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு உருண்டை சைஸில் ஒரு எலுமிச்சை சைஸில் நம்ம வந்து புளி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு சீரம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இதில் நான் எக்ஸ்ட்ரா மாங்காய் சேர்க்க போகிறேன். நான் எப்போ உருண்டை குழம்பு செஞ்சாலும் நான் மாங்காய் சேர்ப்பேன். இதில் நான் கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு ஒரு பீஸ் மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். அது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்க போகிறேன். நான் சொல்கிற அளவில் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கொண்டக்கடலையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பருப்பையுமே இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம பாசிப்பருப்பு அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை மிக்சியில் ஒன்று ரெண்டாக நம்ம அடித்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ஒரு நார்மல் நார்மலாக அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நம்ம வந்து நைஸாக அடிச்சிடக்கூடாது. இதை நம்ம உருட் உருண்டை பிடிச்சி போடும்போது ரொம்ப களி களியாகிடும், சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட் இருக்காது. இந்த ஒன்று ரெண்டாக அரைச்சி அடித்து வச்சுக்கோங்க. நம்ம வடைக்கு தட்டுற மாதிரியே அடித்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஓரளவுக்கு அரைச்சி அடிச்சிருக்கேன். இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இதில் வந்துட்டு நான் அரை துண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதை சேர்த்த பிறகு இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பெரட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு தட்டில் நம்ம இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை உருண்டை வேணுமோ சின்ன சின்னதாகவும் நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லை போதும் ஒரு அஞ்சு உருண்டை போதும்னு பெருசாகவும் நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி குழம்பு செய்கிறீங்களோ அந்த மாதிரி அந்த மாதிரிக்கு நீங்கள் உருட்டி வச்சா போதும்.
நான் இந்த சைஸ் போதும்னு நான் இந்த சைஸில் உருட்டிட்டேன். நான் எனக்கு ஒரு ஆறு ஏழு உருண்டை வந்திருக்கும். அது மாதிரி உருட்டி வச்சாச்சு. இப்போ கடாய் வச்சு நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் வந்து நான் சோம்பும் கடுகும் தான் போட போகிறேன். தாளிக்கிறதுக்கு சோம்பும் கடுகும் மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொண்ட கொண்டக்கடலை உருண்டை குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிக்கலாம். இதை மூடி போட்டு நம்ம வதக்கணுன்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். இதை கிளறிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வேகிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம குழம்பு கூட்டிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இதை கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் மூடி போட்டு அத் கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம புளி புளி கரைச்சல் வந்து சேர்த்துக்கலாம். நான் புளி தண்ணி தனியாக கரைச்சி ஒரு ஒரு பவுலில் ஊற்றி வச்சுருக்கேன். அது கூட நம்ம ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவேன், அதனால் நான் கொஞ்சம் க ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கட்டி போக நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டி போக நல்லா கரைச்சாச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அது கூட இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தனியாக புளி கரைச்சல் கரைச்சி அதுக்கப்புறமேட்டு மிளகாத்தூள் போட்டு கரைச்சி நம்ம அதுக்கு அப்புறம் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்தோன்னே நம்ம உருண்டை சேர்த்துக்கலாம். குழம்பு நம்ம வைக்கும்போதே தண்ணியாக தான் வைக்கணும். குழம்பு நல்லா தண்ணியாக வச்சா தான் நம்ம உருண்டை போடும்போது குழம்பு நல்லா கெட்டியாயிடும். நம்ம ஃபஸ்ட்டே நம்ம கெட்டியாக குழம்பு வச்சோம்னா அதுக்கப்புறமேட்டு குழம்பு வந்து கெட்டியாயிடுச்சுன்னா நம்ம ரொம்ப வற்றிடும். அதனால தான் நம்ம வைக்கும்போதே தண்ணியாக வைக்கணும். இப்போ இதில் உருண்டை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் இதில் சேர்த்துக்கிட்டு இதில் சிம்மில் வச்சு தான் நம்ம உருண்டை சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா கரைஞ்சிரும்.
நீங்கள் இது வேகிற வரைக்குமே சிம்மில் தான் வச்சு நம்ம வேக வைக்கணும். இப்போ இந்த மாதிரி எல்லா உருண்டையும் சேர்த்துட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க. இது மேலே மிதந்து வர்ற வரைக்கும் சிம்மில் தான் வைக்கணும். மேலே மிதந்து வந்துருச்சுன்னா அப்புறம் ஃபுல்லாக வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா உருண்டையும் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்த்துட்டு நம்ம வந்து இதை மூடி போட்டு ஒரு ஒரு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். புதுசாக நம்ம வந்து கிளறக்கூடாது, லைட்டாக கிளறிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சே நம்ம வேக வச்சோன்னா அதுவே தானாக மிதந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மிதந்து வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா உருண்டையுமே மிதந்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கரண்டி போட்டு கிண்டிக்கலாம். நம்ம நம்மளோட சிவப்பு கொண்டைக்கடலை உருண்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.